இந்த ஸ்டாம்பேடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு வரைக்கும் கடுமையாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக பண்ணணும். கையாள இல்லை என்றால் இந்த கொத்து கொத்தான மரணம் தான் இருக்கும்.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
October ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Pre-book now.
Karur கூட்டம் வந்து ஒன்றாவது கூட்டம் இல்லையே, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டேலேருந்தே அவருடைய ரசிகர்கள், மக்கள், குழந்தைங்க வருது, அவங்க விளம்பரம்லாம் கொடுத்தாங்க. போலீஸ் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது, ஆளுங்கட்சிக்கு வந்து அது விருப்பமே இல்லாமல் விஜய் சாரை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்ல. அரசியல் வந்து அவர் நிறைய பார்க்கலாம், அவருக்கு கூட்டம் இருக்கலாம், ஃபோர்ஸ் இருக்கலாம், இது இருக்கலாம். ஸ்டாம்பேடுன்றது நாற்பது பேர் போனதுன்றது ஒரு விஜய் சார் பார்க்க முடியலனாலும் மக்களை, இந்த பாதிக்கப்பட்டவங்களை அடுத்த கட்ட லீடர்ஸ் போயிருக்கணும், எல்லாரும் போகணும். என்ன பண்ண போகிறாங்க? அடிக்க போகிறாங்க,
எல்லார் மேலேயும் கேஸ் போட்டாங்களே சார்.
இருக்கட்டும். ஏன் ஏடிஎம்கே கேஸ் பார்க்காததா? டிஎம்கே கேஸ் பார்க்காதா? பாரதிய ஜனதா கட்சியில் டெய்லி தான் கேஸ், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். ஆனால் இந்த கடகராசிக்கு ஒரு ப்ராப்ளமே என்னென்னா, அவங்களுடைய திறமையெல்லாம் வேஸ்ட் பண்ணதே கூட இருக்கவங்களால. இப்போ அதனால் இப்போ கரெக்டாக கொண்டு வந்து இவங்க நடுத்தரில் ரோட்டில் கொண்டு வந்து இதை நிற்க வச்சுட்டு போயிட்டாங்க.
இப்போ அவருடைய சிக்கல் வந்து அவரோட கட்டத்தில் இல்லை, கூட இருக்கவங்களோட
அதுதான் அந்த ஜாதகம். இப்போ விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு தைரியமான பொலிட்டிஷியன் கிடையாது. ஆனாலும் கூட இருந்தவங்க பண்ண துரோகம் தான் அவரை வந்து நிலக்குலைய வச்சு.
ஸ்டாம்பீட்ல வந்து மக்கள் வந்து கொத்து கொத்தா சாவாங்கங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திருந்தீங்க. எக்ஸாக்டா எப்படி சார் அதுதானே நடந்திருக்கு? அப்போ அதனுடைய கணிப்பு என்ன?
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் உலகத்தில் குழப்பம், தலைவர்கள் எடுக்கக்கூடிய பிரச்சனையால் மக்களுக்கு பாதிப்பு, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு நாட்டுக்கு இடம் பெயர வேண்டிய நிலைமை வரும். எல்லா ஊர்லேயும் வளர்ந்த நாடு, இந்த நாடெல்லாம் இப்படி ஆகுமா? எல்லாமே வந்து தீக்கிரையாகும். அஷ்டமத்தில் ராகு இருக்கிற காலகட்டம் அன்றைக்கி வேறு அவர் ஆரம்பித்த டேட் இருக்கு இல்லைங்களா, அதாவது டுவெண்ட்டி செவன் செப்டம்பர் அது இந்த இன்சிடெண்ட். அனுஷ நட்சத்திரம். இந்த சனி நட்சத்திரத்துக்கு ஒரு பவர் என்னென்னா, நல்லதானாலும் கெட்டதானாலும் அதை கண்டினியூ பண்ணும் திருப்பி. ஸோ இதனால் கொஞ்சம் பேசிக்காக ரொம்ப கவனமாக இந்த மாதிரி மக்களுக்கு க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியாக பண்ணிக்கலைன்னா அனுஷ நட்சத்திரம் கண்டிப்பாக தான் வேலையை காட்டும்.
இனி வர்ற காலங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வணக்கம். இன்று நம்முடன் யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இப்போ புரட்டாசியிலிருந்து அவர் கொஞ்சம் நல்லா இருக்கு, டைம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனாலும் இந்த கூட இருக்கிறவங்களுடைய சில நடவடிக்கைகள் வந்து அவருக்கு கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலிங்காக சொல்ல முடியுமா சார்? ஏன்னா இப்போ அவருடைய அரசியல் பயணம் தானே ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு.
இல்லை இல்லை அதாவது கடகராசி வரும். கடகச்சன் ராசியில் இந்த அதிச்சார குருவெல்லாம் வந்து கும்ப கடகத்திற்கு புரட்டாசியில் வரக்கூடியது. புரட்டாசியில் சூரியன் மூணாம் இடத்துக்கு வரக்கூடியது.
திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே அவருக்கு சனி பயிற்சி அது நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் குரு வந்து அவருக்கு வந்து இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய சமயத்தில் அவருக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். புரட்டாசிக்குள்ளே அவருடைய பயணங்கள் மாறி தான் இருக்கும். ஆனால் அவர் கூட இருக்கவங்களை நம்பி, ஏன்னா அந்த கடகராசிக்கு ஒரு ப்ராப்ளமே என்னென்னா, அது வந்து நிறைய பேரை வந்து அவங்களுடைய திறமையெல்லாம் வேஸ்ட் பண்ணதே கூட இருக்கவங்களால தான். கூட இருக்கவங்க அவங்கள தவறான வழிகாட்டிடுவாங்க. இந்த கடகராசிக்காரங்க வந்து இந்த பிலீவ்னஸ் ரொம்ப பண்ணும். இப்போ அதனால் இப்போ கரெக்டாக கொண்டு வந்து இவங்க நடுத்தரில் ரோட்டில் கொண்டு வந்து இதை நிற்க வச்சுட்டு போயிட்டாங்க. இது வந்து பிளானிங்ன்றது வந்து எக்ஸிக்யூஷன்ன்றது வந்து ஒரு பெரிய டீம் நெட்வொர்க் தான். ஏன்னா அவர் வந்து இது கரூர் கூட்டம் வந்து ஒன்றாவது கூட்டம் இல்லையே, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டேலேருந்தே அவருடைய ரசிகர்கள், மக்கள், குழந்தைங்க வருது, அவங்க விளம்பரம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும். குழந்தைங்க வராதிங்க, கர்ப்பிணி வராதிங்க, பெண்கள் வராதிங்க, எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் அதை எந்த அளவுக்கு அவங்க முதல்ல ப்ரமோட் பண்ணணும்,
ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கணும்.
ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அது இல்லாமல் போலீஸில் வந்து அந்த ப்ரொடெக்ஷன்ஸ் வந்து போலீஸ் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது, ஆளுங்கட்சிக்கு வந்து அது விருப்பமே இல்லாமல் விஜய் சாரை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்ல. ஒரு பெரிய லாயர் டீம் இருக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு டெவலப்மெண்ட் அவங்க கொண்டுட்டாங்க. ஏன்னா விஜய் சாருடைய எனக்கு எல்லாருடைய நட்பும் தெரியும். விஜய் சார் குடும்பத்தினரை தெரியும், விஜய் சார் ஃப்ரெண்ட்ஸை தெரியும், விஜய் சாருடைய எல்லாரையும் தெரியும். அவங்க ரூட்டில் வந்து பூத் வரைக்கும் ஆளுங்களை போட்டாங்க, பூத் வரைக்கும் போட்டாங்க, கேண்டிடேட் வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் வேற ஒரு கட்சியில் இருந்தாலும் எனக்கு சில ரூட்ஸ் எல்லாம் தெரியும்.
கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க.
கட்டமைப்பு ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ராங்னா அவங்க அந்த வேலையை வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் எது மிகப்பெரிய ப்ளஸ்ஸுன்னா வலிமையான ஒரு அட்வொகேட் டீம் இருக்கும். வலிமையான அட்வொகேட் டீம்ன்றது இந்த மாவட்ட செயலாளருக்கு அரசியல் தெரியும். ஆனால் அந்த மாவட்டத்தில் வலிமையான ஒரு ஜுடிஷியரியில் அட்வொகேட்ஸ் டீம் எப்படி இருக்கணும், இந்த இடத்துல இது மாதிரி பிரச்சனை, போலீஸ் இவ்வளோ வேணும், இவ்வளோ பேர் கூட்டம் வரும், ஒரு லட்சம் வரலாம், பத்தாயிரம் மினிமம் வரலாம், ஒரு லட்சம் போகலாம், ரெண்டு லட்சம் போகலாம், எங்களுக்கு ஃபோர்ஸ் கொடுங்க. இப்போ நம்ம சிஸ்டத்துலேயே இருக்குது, போலீஸில் எவ்வளோ ஃபோர்ஸ் கேட்குறோமோ அதுக்கு பேமெண்ட்டு கட்ட வேண்டியது இருக்குது,
அந்த டிமாண்ட் நம்ம பண்ணியிருக்கணுன்றீங்க.
பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இல்லைன்னா கோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்கியிருக்கணும். இது போல் இந்த மாதிரி ஏற்கனவே கோர்ட்டில் போட்டாங்க, இது இதுன்னு கேட்டாங்க. அப்போவே அவங்க வந்து அந்த ப்ரேயர்ஸ் கொடுத்துருக்கணும். விஜய் சாரை குறை சொல்லலை, அவர் வந்து ஒரு லீடர். இப்போ ஸ்டாலின் சாருக்கும் இதுதான்.
இப்போ ஸ்டாலின் சாருக்கு என்ன ப்ளஸ்ஸு, அவங்களாம் ஏற்கனவே கட்சியில் ஊர்னனால அந்த மாவட்டம், அந்த வட்டம், அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டத்துக்கு வந்தாலும் அவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அவங்க நிறைய பார்த்துட்டாங்க. அதே போல் தான் எடப்பாடி சார் இருக்கும். ஏன்னா ஏடிஎம்கே இவங்களாம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ரோட்டில் இறங்கி ஆட்சியில் இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் இருக்கிறாங்க, Ground reality.
கிரவுண்டில் இருக்காங்க.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியிலையும் வந்து அது போல் வந்து ஒரு அகில இந்திய கட்சி, காங்கிரஸுக்கு அது போல் பேக்ரவுண்ட் இருக்குது, கம்யூனிஸ்ட்டுக்கு அது போல் எல்லா பேக்ரவுண்ட் இருக்குது, திருமாவளவன் சாருக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியும். இப்போ விஜய் சாருக்கு என்னன்னா எல்லாமே அவர் இறங்குறது அவருக்கு நியூ அரசியல் வந்து அவர் நிறைய பார்க்கலாம், அவருக்கு கூட்டம் இருக்கலாம், ஃபோர்ஸ் இருக்கலாம், இது இருக்கலாம். இந்த ஸ்டாம்பேடுன்றது நாற்பது பேர் போனதுன்றது ஒரு, அதாவது யார் மேலே குத்தம்ன்றதெல்லாம் வந்து அப்புறமா, இப்போ கோர்ட்டு இது இது அதெல்லாம் வந்து அடுத்த விஷயம். ஆனால் இது வந்து அவரை வந்து ஒரு தோண்டு போகிறதுக்கு ஒரு மனசை ஒரு கொடுத்துருச்சுல்ல. ஸோ இதுக்கு யார் காரணம்னா நான் அதை தான் சொன்னேன். அவருடைய ஜாதகம் நல்லா இருந்தாலும், அவர் ஜாதகம் பற்றி எனக்கு தெரியும், நீச்சபங்க ராஜயோகம் அதெல்லாம் நான் மாற்றி பேச முடியாது. நீச்சபங்க ராஜயோகம் என்றாலே ஒரு பெரிய வலிமையானது தான். உதயநிதி சாரதும் நீச்சபங்க ராஜயோகம் தான்,
அது என்னைக்கா இருந்தாலும் ஜெயிக்கும்.
ஜெயிக்கும், அது வந்து ஒன்றும் பிரச்சனை முடியாது, அது நிற்கும். அண்ணாமலை சாரதும் விபரீத ராஜயோகம் தான், அதனால் அதுவும் கடகராசி தான். இப்போ அந்த கடகராசி ரெண்டு கடகராசி, விஜயும் கடகராசி தான், அண்ணாமலையும் கடகராசி தான். இவர் வந்து ரிஷபராசி, யார்? உதயநிதி சார். ஸ்டாலின் சார் சிம்மராசி, இவர் வந்து கன்னியாராசி, யார்? எடப்பாடி ஐயா. அதே போல் வந்து நயினார் நாகேந்திரன் ஐயா வந்திருக்கார். இவங்கெல்லாம் இப்போ ஃபோர்ஸபிளாக தமிழ். ஏன்னா நயினார் நாகேந்திரன் சாருடைய பேக்ரவுண்டு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அரசியலில் உண்டு. ஜெயலலிதா அம்மையார்கிட்டே பேர் வாங்கினவர். அவர் மந்திரியாக இருந்த காலகட்டத்திலேருந்து எல்லாத்தையும் மூன்று இலக்காவை நிர்வாகம் பண்ணவர். அது இல்லாமல் அவருக்கு வந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, பேஸ்மெண்ட்டு கட்சி, எல்லா கட்சியிலையும் தொடர்பு உண்டு. அவரோட வந்து எல்லாமே வந்து உறவு முறையில் தொடர்பு உண்டு. மாமா மச்சான் பண்ணையார்ன்றது தான் அவர் அன்போடு கூடுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசகர், ஒரு விஜய் சார் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு பேஸ் இது நல்ல ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை கட்சிக்கு வரலனாலும் அட்வைசர்ஸை போட்டுக்கலாம். நான் கட்சிக்கு வர மாட்டேன், பெய்டாக அட்வைஸ் போட்டுக்கலாம். அவங்க வந்து இதெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய வந்து உங்களுக்கு இனி வந்து இவ்வளோ பெரிய மாஸ் லீடர் ஆகிட்ட பிறகு முதல் கூட்டத்திலே இதுக்கு உண்டான எக்ஸிக்யூட் பண்ணணும். சும்மா வந்து அவங்க சொன்னது நான் என்ன சொல்கிறேன், பப்ளிக் வர வேணாம்னாங்க. பப்ளிக்கில் தாய்மார்கள் வர வேணாம், குழந்தைகள் வர வேணாம், அதெல்லாம் கிடையாது. இவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. சின்ன வயசு பையன் வந்து விஜய் சார் வராருன்னா எகிரி குச்சி ஓடி வர பார்ப்பான்.
அதுக்கு வந்து பேஸ்மெண்ட்டாக எல்லாத்துலேயும் ஒரு இடத்துல ஒரு வியூ பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு, பெரிய பெரிய இடத்தெல்லாம் வந்து முதலே பண்ணி, முதலே அவங்க ஆளுங்கெல்லாம் பண்ணி பத்தாயிரம் பேருக்கு வந்த மேலே என்ன ஆகும், எப்படி நடக்கும், வாட்டர் பாட்டில் எப்படி செக்யூர் பண்ணுறது, முதலே வந்து ஒரு ரெண்டு ஹவர் லீடர்ஸ்லாம் ரெண்டு ஹவர் டிலே ஆகும். லீடர்ஸ் எல்லாம் சும்மா இப்போ சொல்கிற மாதிரிலாம் அரசியல் பேச முடியாது. எம்ஜிஆரில் காலத்துலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு ஒரு தலைவருங்களுக்கு வருது. சில தலைவருங்களுக்கெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. அது என்னவோ விஜய் சாரது தான் வர்றது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம். இந்த சில அரசியல்வாதிகள் பேசுகிறதெல்லாம் இதுக்கு. ஆனால் என்னன்னா அவங்க இது போல் வர்றதுக்கு முன்னாடி இது போல் இடத்துக்கு கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் இருந்தாலும் அந்த பத்தாயிரம் பேருக்கு தண்ணி கொடுக்குறது. இப்போ தானே அந்த கல்ச்சர் வருது, பார்த்துருக்கீங்க. இப்போல்லாம் மாநாடுக்கெல்லாம் ஒரு லட்சம் பேர் மாநாடு போட்டாலும் ஒரு கல்ச்சர் மாறி இருக்குது. என்ன பார்த்துருப்பீங்க, என்ன கல்ச்சரு?
சேர்லயே ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிடறாங்க.
சேர்லேயே சாப்பாடு, தண்ணி, இதுதான் மொபைல் டாய்லெட்டு. மக்களுக்கு எல்லாம் சுகர் இருக்குது சார், பிபி இருக்குது சார், எல்லா நோயும் இருக்குது. எல்லாமே வந்து அந்த காலத்து மாதிரி ஜெனட்டிக் இல்லை இப்போ. ஏன்னா எல்லாருக்குமே இப்போ வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ அவங்களுக்கு சேஃப்டிக்கு இப்போ வைக்கிற கல்ச்சர் வந்துடுச்சு. ஸோ இதுதான் சிஸ்டம். பத்து லட்சம் பேர் வந்தாலும் பத்து லட்சம் பேருக்கு அந்த பிஸ்கெட்ஸு கெடுற ஃபுட்டாகவே கிடையாது. தண்ணி பாட்டிலு, வேறு ஏதாவது பழங்கள், ஏன்னா அதெல்லாம் கெடாது. ஏன்னா ஒன் டேக்காவது இருக்கும், ஃபுல் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக இருக்கும். பிஸ்கெட்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பேக்கெட்டில் இருக்கிற வரைக்கும். ஸோ அந்த சமோசா போட்டால் கூட உருளைக்கிழங்கு கெட்டுடும், ஆனியன் கெட்டுடும். எவ்வளோதான் நீங்கள் சமோசா போடுவாங்க, ஒரு ஸ்டாம்பேட் ஆகும், அங்கே ஒரு ஸ்டாம்பேட் ஆகும். ஸோ இந்த ஆர்கனைசேஷன் இந்த கெப்பாசிட்டி தான். அதனால் அவருக்கு கண்டிப்பாக அவர் திருப்பி லைம் லைட்டில் தான் இருப்பார். இந்த ஒரு தப்பு நடந்திருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் இந்த தப்பு நடக்கிறதுக்கு, ஏன்னா விஜய் சாருடைய ஜாதகத்தில் பார்த்துக்கணும். நான் அதுதான் சொன்னது, கூட்டா கூட இருக்கவங்களால் அவரை கொண்டு வந்து ரோட்டில் விட்டுருவாங்கன்னு தான் நான் சொன்னேன். அதுதான் பழைய ஒரு இதில் சொல்லியிருக்கேன். அதை ரோட்டில் தான் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்ட பிறகு கூட விஜய் சார் பார்க்க முடியலனாலும் மக்களை, அதாவது அந்த பாதிக்கப்பட்டவங்களை அடுத்த கட்ட லீடர்ஸ் போயிருக்கும். ஒரு பேனிக் ஆக முடியாது. ஒரு பெரிய விஷயம் அது. எல்லாரும் போகணும். அதில் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அடிக்கவா போகிறாங்க?
எல்லார் மேலேயும் கேஸ் போட்டாங்களே சார்.
இருக்கட்டும், கேஸ்லாம் வரும் சார். பாலிடிக்ஸ்னால் கேஸ் வரும். கேஸ் வராதுங்களா? கேஸ் வர்றது வந்து ஒரு டைரக்ஷன் வரும். கோர்ட் இருக்குது. இது இவங்க வாலண்டியரி எதுவும் பண்ணலையே, பண்ணாங்களா வாலண்டியரியா இல்லையான்றது விசாரணை இருக்குது. எஸ்ஐடி போட்டிருக்காங்க, இது இருக்குது, கமிஷன் போட்டிருக்காங்க. அது இல்லைன்னா இங்கே அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பிடிக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு சார். ஏன் ஏடிஎம்கே கேஸ் பார்க்காததா, டிஎம்கே கேஸ் பார்க்காதா? பாரதிய ஜனதா கட்சியில் டெய்லி தான் கேஸ்.
பேசுகிறவங்க மேலெல்லாம் கேஸ் இப்போ. ஆனால் திமுகவில் பேசுகிறவங்க மேலெல்லாம் கேஸ் கிடையாது. இன்றைக்கி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். நான் என்ன சொல்கிறேன், நான் கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது இதை குறை சொல்கிறதெல்லாம் இல்லை. நம்ம ஒரு பண்ணுறோம், இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணுறோம். இப்போ நீங்கள் இன்டர்வியூக்கு வரீங்க, என்கிட்ட பர்மிஷன் கேட்குறீங்க, என் அவைலபிலிட்டி கேட்குறீங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சவுண்ட் ப்ரூஃப் இருக்கா எல்லாம் பார்க்குறீங்க. வெளியில் ஒரு சத்தம் இருந்தால் அது முடிட்டோம் சார், அது முடிஞ்ச பிறகு நம்ம பேசுவோன்றீங்க. ஸோ ஒரு இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த ஆர்கனைசேஷனில் வந்து குழப்பம். ஆர்கனைசேஷனில் என்னென்னா அந்த மாஸ் க்ரௌடு தான் பார்த்தாங்க. அந்த மாஸ் க்ரௌடில் ஒரு ஸ்டாம்பேடுன்றது என்ன, அதில் உள்ள ஆளுங்க வந்தாங்களா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எப்பவுமே வந்து நிரூபிக்கப்படாத எந்த விஷயத்தையும் நான் பேசுறதில்லை. அது என் வேலை கிடையாது. அரசியல்வாதியாக இருந்தாலும் எனக்கு கிடையாது. எங்கள் தலைவர்கள் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க. ஏன்னா எல்லா எவிடன்ஸும் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே வந்து நீங்கள் வந்து வீடியோ கவரப் ஆகிருக்கும், தேர்ட் ஐ கவரப் ஆகிருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து மேலே இருந்து ஷூட்டு நடந்திருக்கும். எல்லாமே இன்றைக்கி டெக்னாலஜி. இது வந்து டுவெண்ட்டியத்து செஞ்சுரியில் ட்ரோன் டெக்னாலஜி இருக்குது, ஓடிக்கினே இருக்கும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் ஷூட் பண்ணியிருப்பாங்க. So everything will be there. மக்கள் இறந்துருக்கிறது வந்து ஒரு மனசில் ரொம்ப ஒரு எல்லாருக்கும் பெரிய கஷ்டம்தான். அது விஜய் சாருக்கு இருக்கும். ஏன்னா விஜய் சார் வந்து அது பெருசாக ஒரு அவரும் மனுஷன் தானே. அவர் சினிமாவில் ஹீரோவில் இருக்கிறனால அவர் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஸோ அவருக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் டக்கு டக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு வரணும்.
இப்போ அவருடைய ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம் சார். அவர் வந்து இரங்கல் தெரிவித்து வீடியோ போட்டிருந்தாரு. அதில் வந்து ரொம்ப மன உடைஞ்ச அந்த மன உளைச்சல் தெரியுது. அதுலேயே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அதெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம ஒரு மனிதத்தன்மையோடு அணுகிறப்ப அவருடைய அந்த நெருக்கடி புரியுது. இப்போ இந்த பொலிட்டிக்கல் செட்பேக், இந்த எமோஷனல் செட்பேக் இருக்கு இல்லையா, இது வந்து அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய கட்டத்துக்கு இது தொடருமா, இல்லை மறுபடியும் அடிச்சு வருவோம் ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை இருக்கும் இருக்கும். ஆனால் ஓவர்லுக் பண்ணணும். ஓவர்லுக் பண்ணுறது தானே முக்கியம். அது ஓவர்லுக் பண்ணுறது பண்ணாது எப்படின்னா அவர் கூட இருக்கிற ஆளுங்களை வச்சு தான்.
இப்போ அவருடைய சிக்கல் வந்து அவரோட கட்டத்தில் இல்லை, கூட இருக்கவங்களோட.
அதுதான் அந்த ஜாதகம். அதுதான் அந்த ஜாதகத்தில் நம்ம சொன்னது. நீச்ச பங்கம் எல்லா பங்கமும் இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுடைய ஆளுங்க தான் முக்கியம். இப்போ விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு தைரியமான பொலிட்டிஷியன் கிடையாது. ஏன்னா எனக்கெல்லாம் ஒரு ஒரு அண்ணன் மாதிரி, அண்ணி மாதிரி இவங்க எனக்கு. நான்லாம் ரொம்ப நெருங்கி பழகணுவேன். அந்த அவருடைய அரசியல் பயணத்தில் என்னுடைய ஜோதிடம் உண்டு. அவர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து சங்கரன் கோயிலேருந்து எல்லாத்துக்கும் நான் ஒரு ஒரு நானும் ஒரு வந்து அணில் மாதிரி அது. ஸோ அவருடைய வளர்ச்சி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகிற இதுலேருந்து முதல் க போய் கை குலுக்குனதுலேருந்து எனக்கு தான் அது. அந்த கூட்டணி சேர்றதுலேருந்து எல்லாமே எனக்கு தெரியும். ஆனாலும் கூட இருந்தவங்க பண்ண துரோகம் தான் அவரை வந்து நிலக்குலைய வச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு?
டோட்டலாக அவரை வந்து முடிச்சிருச்சு.
ஆ அவர் கூடயே இருந்தவங்கெல்லாம் அவர் யார் பாலமாக நம்பினாங்களோ, யார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் கூட இருந்தாங்களோ, ஒரே தட்டில் சாப்பிட்டாங்களோ, அவங்கெல்லாம் ஜெயலலிதா அம்மையாரோட போய் நின்றுட்டு சுந்தரராஜன் சார் எம்எல்ஏலேருந்து இவரை வந்து குறை சொன்னதுலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் பேர் சொல்ல, சுந்தரராஜன் சார் இல்லை இப்போ. அதுக்கு இருக்கிறவங்கள பற்றியெல்லாம் பேசணுன்னா எனக்கு நிறைய அரசியல் தெரியுன்றதுனால அதுதான் ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு இது இந்த இது அந்த அதனால் கூட வந்து நம்ம வந்து ப்ரொஃபஷனல்ஸ் இன்றைக்கி வந்து முந்தி மாதிரி கிடையாது. இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குன்னு பெரிய டீம் இருக்குது. அதுக்குன்னு பெரிய அதில் இல்லைன்னா நான் கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎம்கேக்காரங்கக்கிட்டே கேட்கலாம். டிஎம்கேல இந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட் இருக்காங்க.
இப்போ விஜயகாந்த் சாரே தொண்டர் அணின்னு வச்சுருந்தார்ல சார், அவங்க போய் பக்காவாக மேனேஜ் பண்ணிடுவாங்க.
நம்ம எல்லாமே எல்லாமே செச்சு அதை தான் சொல்கிறேன். அது விஜய் சாருக்கெல்லாம் மாஸ் லீடருக்கெல்லாம் தொண்டர் அணிலாம் ஒன் டேல பண்ணிக்கலாம். அதில் வந்து பெரிய லெவலில் ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு ஆளை போட்டுட்டோன்னா அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்குன்னு தனி யூனிஃபார்ம் கொடுத்தா அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்க அந்த கட்டுக்கோப்பாக டிசிப்ளினாக பண்ணிவிடுவாங்க. அந்த சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்துடும். ஆனால் என்னென்னா எலெக்ஷன் டைம் ஒரு ஷார்ட்டேஜ். அந்த ஷார்ட் பீரியடில் இப்போ வந்து என்னென்னா அவர் எந்த கூட்டணியில் போகிறாரு என்ன போகிறாருன்றதெல்லாம் அவர் விஷயம். நான் கைட் பண்ணக்கூடாது. நான் கைடு வந்து தனியாக பேசலாம். பப்ளிக்கில் பேசுகிறது எனக்கு அதிக பிரசங்கத்தனமாக இருக்கும். பொலிட்டிக்கலில் வேறு, அரசியலில் வேறு, அஸ்ட்ராலஜி வேறு. ஸோ இது வரும், ஒரு மனிதனுக்கும் வரும். அஷ்டமத்தில் ராகு இருக்கிற காலகட்டம் அன்றைக்கி வேறு அவர் ஆரம்பித்த டேட் இருக்கு இல்லைங்களா? அதாவது டுவெண்ட்டி செவன் செப்டம்பர் அது இந்த இன்சிடெண்ட். அனுஷ நட்சத்திரம், அது சனியுடைய நட்சத்திரம், நல்லா ஞாபகம் வச்சு. சனிக்கிழமை வேறு அன்னைக்கு, சனியுடைய நட்சத்திரம் வேறு. அந்த சனி வர வரதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்துடுச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சனி நட்சத்திரத்துக்கு ஒரு பவர் என்னன்னா, நல்லதானாலும் கெட்டதானாலும் அதை கண்டினியூ பண்ணும் திருப்பி. ஸோ நல்லது நடந்தால் நிறைய நல்லது பண்ணும், கெட்டது நடந்தால் திருப்பி நிறைய கெட்டது பண்ணும்.
இந்த மாதிரி துர்சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும்ன்றீங்க.
அதனால அவர் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அது வந்து அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஜோதிடம் தெரிஞ்ச யார் வேணுமோ கேட்கலாம். அனுஷ நட்சத்திரம் இன்னைக்கு இருபத்தேழு ஒம்போதுன்றது சனிக்கிழமை. அதை வந்து நான் இதில் பார்த்துக்க சொல்லணும். இரவு மணி இரவு வரைக்குமே அனுஷம் தான் அன்றைக்கி. ஸோ நீங்கள் சொல்கிற ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நடந்ததுன்னா அந்த குரு சனி ஓரை வரதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இதனால் கொஞ்சம் பேசிக்காக அடுத்த கூட காலகட்டத்தில் எல்லாத்தையும்
இனி வர்ற காலங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப கவனமாக இந்த மாதிரி மக்களுக்கு அவருக்குமே அவரை நம்பி தானே வராங்க. ஸோ அரசியல்ன்றதில் வந்து அவர் மாஸ் லீடர், ஏற்கனவே மாஸ் ஹீரோ அவர். ஸோ ஒரு மாஸ் லீடராக அவரை பார்க்குறாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் மற்றதெல்லாம் இப்போ வந்து கோர்ட்டுவே கோர்ட்டே பர்மிஷன் கொடுக்கு. உங்களுக்கு என்ன லெவல் ஃபோர்ஸ் வேணுமோ கவர்மெண்ட் அலாட் பண்ணும்.
ரெண்டாயிரம் போலீஸ் கூட போடுறதுக்கு கவர்மெண்ட் பண்ணும். அந்த ரெண்டாயிரம் போலீஸ்க்கு உண்டான பேமெண்ட்டை கட்டினா போதும்ன்றது இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, எந்த லீடர்ஸ்க்கும் வாங்கணும். ஸோ அது வந்து அவங்களுடைய டெய்லி இதுக்கு எல்லாமே நம்ம பே பண்ணுறது தான். ஸோ அது போல் க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியாக பண்ணிக்கலைன்னா அனுஷ நட்சத்திரம் கண்டிப்பாக தன் வேலையை காட்டும்.
சார், இப்போ நம்ம Galatta இன்டர்வியூவில் நீங்கள் பேசியிருந்தீங்க, நிறைய இன்டர்வியூஸ் பார்க்குறோம். அதிலெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்டு சொன்னீங்க, ஸ்டாம்பீடில் வந்து மக்கள் வந்து கொத்து கொத்தா சாவாங்கங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திருந்தீங்க. எக்ஸாக்டாக எப்படி சார் அதுதானே நடந்திருக்கு? அப்போ அதனுடைய கணிப்பு என்ன? இதே துயரம் வந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த க கட்டம் வந்து நீடிக்கும்?
இனி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் உலகத்தில் குழப்பம், தலைவர்கள் எடுக்கக்கூடிய பிரச்சனையால் மக்களுக்கு பாதிப்பு, உயிர் அபகடம், போர் அபகடம், தாக்குதல், இன மோதல்கள், மத மோதல்கள் எல்லா லெவல்லையும் வரும். நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு நாட்டுக்கு இடம் பெயர வேண்டிய நிலைமை வரும். இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போனவங்கெல்லாம் கூட பார்த்துக்கணும். அதே போல் வெளிநாட்டிலேருந்து வேறு வேறு நாட்டுக்கு போகிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயுமே நிம்மதி இல்லாத ஒரு ஸ்டெபன் ஆகிடும்.
இந்த விசா பா பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது.
நிறைய முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அது அமெரிக்காவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயும் வளர்ந்த நாடு. இந்த நாடெல்லாம் இப்படி ஆகுமா? தீக்கரையாகும். கிட்டத்தட்ட நானூறு வருஷம் பில்டிங், ஐநூறு வருஷம் பில்டிங்குன்னு அந்த மோனோ, அதாவது அவங்க வந்து வாழ்க்கை ஃபுல்லாக பாதுகாத்த கட்டிடங்கள், பாதுகாத்த மியூசிய பொருள்கள் எல்லாமே வந்து தீக்கரையாகும். அதான் மக்கள் வந்து வன்மையாகவே இருப்பான், வன்மமாகவே இருப்பான். நிறைய பேர் இப்போ உங்கள் விளையாடால நான் சொல்கிறச்சு கோப்படலாம். ஆனால் நான் நிறைய பேட்டி நிறைய சேனல் சொல்லியிருக்கேன், வெளிநாட்டில் வாழ்கிறவங்கள உங்களுக்கு மினிமைஸ்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இன்னொன்று சொல்லியிருக்கேன், வாட்ஸ்அப்புக்கு நிகராக புதுசு ஒன்று வரும், அதுவும் உங்களதில் இருக்குது, எடுத்து பாருங்கள். வாட்ஸ்அப்புக்கு, கூகுளுக்கு எல்லாத்துக்கும் போட்டி வரும், வாட்ஸ்அப்பே அவுடேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு கண்டுபிடிப்பே லட்சக்கணக்கான மக்கள் ஒரு ஒரு நாளும் சேர்ந்துன்னு இருக்காங்க. அதுக்கு அரசாங்கமே சப்போர்ட் பண்ணுது.
அரட்டை
புரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாமே வருது. ஸோ இதெல்லாம் மாறும், நிறைய மாற்றம் வரும். இதெல்லாம் வந்து இப்போ பாதித்தவங்களுக்கு அவங்களும் ஒரு வலிமையான நாடுக்காரங்கள, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, அவங்க உங்களை நோண்ட பார்ப்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த ஸ்டாம்பேட், பொதுக்கூட்டங்கள், மத கூட்டங்கள், கோயில் திருவிழாக்கள் நிறைய, அதாவது அதே போல் திருவிழாக்கள் நிறைய, பெரிய பெரிய பிரசங்கங்கள், ஜாலி மீட்டிங்கள், மியூசிக்கல் நைட்ஸு, அப்புறமா வந்து ஏதாவது சினிமா நைட்ஸு, லட்சக்கணக்கான மக்கள் கூடுறது. திருவண்ணாமலையிலலாம் ஸ்டாம்பேடு வரும்னு சொல்லின்னு தான் இருக்கிறேன் நான். திருவண்ணாமலையெல்லாம் சரி பண்ணல இவங்க, அரசாங்கம் இன்னும் பண்ணணும். ஏன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முன்னாடி எடுக்க மாட்டாங்க. எலெக்ஷன் பின்னாடி திருவண்ணாமலையில் பாதி ரோடு வந்து காலியாகிடும், எல்லாமே வந்து இடித்து தரமட்டமாக ஆக்குவாங்க. நீங்கள் வேணும்னா பாருங்கள். ஏன்னா கோயிலுக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படும். ஆனால் அவங்க எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலை வந்து காப்பாற்ற முடியாது. திருவண்ணாமலையில் வந்து நிறைய ஒரு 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 மாதமும் பிரச்சனை வரும். போலீஸ்க்கு பெரிய பாதுகாப்பு, போலீஸும் மனிதர்கள் தானே. நீங்கள் என்ன பண்ண, ஒரு இடத்துல ஒரு லட்சம் பேர் போகிற இடத்துல பத்து லட்சம் பேர் போனால் போலீஸ் என்ன தெரியும்? போலீஸ் எல்லாத்துக்கும் குறை சொல்ல முடியாது. போலீஸ் கடுமையான நடவடிக்கை தான் எடுப்பாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் பேரிகேடு போட்டுருவாங்க. ரெண்டு ரெண்டு பேர் நாலு நாலு பேர் நடந்து போங்கன்னுவாங்க. கிரிவலமே நாலு நாள் நடக்க வேண்டியதாகிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா மக்களுக்கு என்ன பண்ண, மேல்மலையனூர் இருக்குது, அமாவாசைக்கு அஞ்சு லட்சம் பேர் வந்தால் அவங்க என்ன பண்ண முடியும்? அந்த ஊரில் எங்கே இருக்க இடம்
மக்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இல்லை?
புரிஞ்சு மக்களுக்கு அதுதான். அது அப்படியே வந்தாச்சு. ஐயோ பக்கத்து வீட்டு ராமசாமி போகிறானே நம்ம போகலன்னா என்ன ஆகும்னு ஒரு இது. இப்போ சபரிமலை க்ரௌடு எல்லாமே, சபரிமலையுடைய இது, பழனி யாத்திரை, திருச்செந்தூர் யாத்திரை, க்ரௌடட் பாப்புலேஷன்னாலுங்க இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைன் வந்து வேறு என்னென்னா திட்டங்கள் போடணும், கருணை காட்டக்கூடாது.
பட் நம்ம நாடே க்ரௌடட் பாப்புலேஷன் தானே சார்.
கவர்மெண்ட் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு ஒரு லட்ச ரூபான்னா ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து இடத்த எடுக்கணும். வருமானம் வருது இல்லை, எடுத்து தானே அது வசதி பண்ண முடியும். இப்போ திருமலை திருப்பதி வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருந்ததெல்லாம் எடுத்து எடுத்துட்டாங்க. அதுபோல் தான் நீங்கள் பண்ணணும். இந்த ஸ்டாம்பேடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு வரைக்கும் கடுமையாக இருக்கும். மகாமகமாக இருக்கட்டும், காசி யாத்திரையாக இருக்கட்டும், எந்த இதுவாக இருக்கட்டும், கும்பமேளாவாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக பண்ணணும். கையால் இல்லை என்றால் இந்த கொத்து கொத்தான மரணம் தான் இருக்குன்றது நான் பார்க்குறேன். அதனால தான் இந்த விஜய் சாருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஸ்டாம்பேடுன்றது அவங்களதுல இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சரியாக இல்லாதது சரியாக மாட்டிக்கணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
October ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Pre-book now.